Sindhu Bhairavi next week new promo. சிந்துக்கு சிவாவை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா சிவா வந்து ரொம்ப நல்லவராக இருக்கார். ஆனால் அந்த ஸ்னேகா தான் இந்த அளவுக்கு கெட்டவளாக இருக்கா. ஃபஸ்ட்டு அவளை ஏதாச்சும் பண்ணணுன்றாங்க. அவளை இப்படி விட்டால் சரிப்பட்டு வராதுன்றாங்க. ஏ சிந்து, என்னாச்சு, எதுக்காக என்னை பார்த்து சிரிச்சுட்டே இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டருன்றாங்க. நீ ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன இவ லூசு மாதிரி பேசிட்டு போகிறா அப்படின்றாங்க. இந்த இடத்துல சிந்து இருந்துட்டு எனக்கு ரொம்ப உண்மையாக இருக்கார் டாக்டர். ஆனால் அந்த ஸ்னேகாவை டாக்டர்கிட்ட நெருங்க விடாத மாதிரி நம்ம பண்ணணும். அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே கூடாது, அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்புறம் அன்னபூரணி இருந்துட்டு என்னம்மாச்சு, என்ன சிந்து ரொம்ப யோசனையில் இருக்க? அத்தை, அந்த ஸ்னேகாவால் தான் ஒவ்வொரு பிரச்சனையும் வந்துட்டுருக்கு. அந்த ஸ்னேகாவை இப்படியே விடக்கூடாது அத்தைன்றாங்க. அவளுக்கு ஒரு சரியான பாடத்தை நம்ம கற்றுக் கொடுத்தாகணும். ஏன்னா டாக்டர் வந்து அப்பப்போ மைண்டு மாறத்துக்கு காரணமும் அவள் தான். அதனால் அவளை இப்படி விடக்கூடாது அத்தை, ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னதாம்மா பண்ணுறதுன்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, ஆனால் கண்டிப்பாக அவளை விடக்கூடாதுன்றாங்க. உடனே வந்து சரி, சிவா வந்து ஸ்னேகா கிட்ட பேசாத மாதிரி நான் சொல்கிறேன் சரியா? சிவாவே வந்து அவாய்ட் பண்ணாலுமே அவன் வந்து பேசிட்டா, அதுதாம்மா பிரச்சனைன்றாங்க. அப்போ அந்த ஸ்னேகாவை நம்ம கண்டிக்கணும். சரி சிந்து, நீ கவலைப்படாத, உனக்கும் சிவாக்குள்ளே அவள் வரமாட்டா, நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி அன்னபூரணி சொல்கிறாங்க. பாவம் அந்த ஸ்னேகாவால் சிந்து இந்த அளவுக்கு வந்து அப்செட் ஆகிருக்கா. ஃபஸ்ட்டு அவளை ஏதாச்சும் பண்ணணுன்ற மாதிரி அன்னபூரணி யோசிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.